அல்லாஹ் எப்படி தருவானோ அப்படி தருவார். அதானே நீ கேட்கறதுக்கு அர்த்தம் என்ன? இறைவன் எப்படி உனக்கு தருவான் என்று நம்புகிறாயோ அந்த மாதிரி அவர் தருவார் என்று நம்பினால் அவரை நீ இறைவன் ஆக்கி இருக்கிறியா, மனுஷன் ஆக்கி இருக்கிறியா? எந்த இடத்தில் வைத்திருக்கிறாய்? அவருடைய ஆற்றல் எது மாதிரியான ஆற்றல் நினைக்கிறாய்? அல்லாஹ்வுடைய ஆற்றல் மாதிரி நினைக்கிறியா, மனுஷ ஆற்றல் நினைக்கிறியா? இதுதான் மேட்ரு. நமக்கு அல்லாஹ் காதை கொடுத்திருக்கிறான், காது மூலமாக கேட்கிறோம். நான் பேசுறேன் நீங்க கேட்கறீங்க, நீங்க பேசுற நான் கேட்கிறேன், அல்லாஹ்வும் கேட்கிறான். ஆனால் மனிதன் கேட்பது எப்படி இருக்கணும்? மனிதன் கேட்கிற மாதிரி தான் மனுஷன் கேட்க முடியுமே தவிர இறைவன் கேட்கிற மாதிரி மனுஷன் கேட்க இயலுமா? முடியாது. உங்க கேள்விக்கு என் கேள்விக்கு என்ன? ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்தா தான் கேட்க இயலும், காத்து இருந்தா தான் கேட்க இயலும். என்னை கண்ணாடி கூண்டில் அடைச்சு வச்சுட்டா உங்களுக்கு கேட்குமா? இந்த மைக்கு வழியா வயர் வெளியே வந்தா வேணா கேட்கும். மைக்கு இல்லைன்னு வைங்க, நான் கண்ணாடி கூண்டுல பேசினா வாய் தான் அசையுமே தவிர உங்களுக்கு எந்த சத்தமும் வராது. நான் பேசுகிற பேச்சு உங்களுக்கு கேட்க வேண்டுமானால் அந்த காத்துல நாக்கு அதிர்வை ஏற்படுத்தும். அந்த அதிர்வு அப்படி வரும், உங்க காதை வந்து தட்டும். அப்ப காத்து இல்லைன்னா கேட்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு தான் கேட்க முடியும். எங்க இருந்து வந்தாலும் கேட்கலாம்னா நான் எங்க வர்றேன், மெட்ராஸ்ல உட்கார்ந்து பேசுவேனே. Bayan கூப்பிட்டீங்கன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வரணுமா? நான் சென்னையில உட்கார்ந்து பேசுறேன், நீங்க எல்லாம் உட்கார்ந்து இங்க வந்து கேளுங்கன்னு இருப்பேனே. ஏங்க நான் வர்றேன்? இங்க வந்தா தான் கேட்கும். அங்க இருந்துகிட்டு என்னால உங்களை கேட்க செய்ய முடியாது. அப்போ ஒரு மனிதனுடைய கேட்கும் திறன் எவ்வளவு? ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்தா தான் கேட்க முடியும். அதே நேரத்தில் ஒரு நேரத்தில் ஒண்ணுதான் கேட்க முடியும். நான் ஒரு ஆள் பேசுறேன் ஐம்பது பேரும் கேட்கறீங்க. நீங்க ஐம்பது பேர் பேசுனா என்ன கேட்குமா? ஐம்பது பேர் ஆளுக்கு ஒண்ணு பேசுறீங்க, ஐம்பது பேர் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கறீங்க. யாரு என்ன கேட்டா எனக்கு கண்டுபிடிக்கலுமா? அப்ப நம்முடைய கேட்டு ரெண்டு காது இருக்கிறதுனால ரெண்ட கூட கேட்க இயலாது. அதான் ரெண்டு காது இருக்குல்ல, இந்த காதுல நீங்க சொல்லுங்க, இந்த காதுக்கு நீங்க சொல்லுங்க, அந்த கேள்வி பார்ப்போம். இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமான்னு கேட்கிறான். ரெண்டு கண் இருக்கிறனால இந்த கண்ணுல எந்த கண்ணுல ஒண்ணு இந்த கண்ணுல ஒரு ஆள் பார்க்க முடியுமா? ரெண்டு கண்ணு இருந்தாலும் ஒண்ணுதான் பார்க்க முடியும். ரெண்டு காது இருந்தாலும் ஒண்ணுதான் கேட்க முடியும். ரெண்டு விதம் கேட்க முடியாது. ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, வயித்த வலின்னு ஒவ்வொருத்தரா வர சொல்றாரு. ஏன்? ஒண்ணுதான் கேட்கல. அதனாலதான் இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரத்தில் நானூத்தி ஐம்பது கோடி மக்களும் கேட்டாலும் அவ்வளவையும் பிரிச்சு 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 அவனால் கேட்க முடியும். இப்படி கேட்கிறவன் யாரு? அல்லாஹ். நீ நாகூராரேன்னு கூப்பிடுறிய, அவரை எந்த இடத்துல வச்சு கூப்பிடுற?
அப்துல் காதர் ஜிலானின்னு கூப்பிடுறிய, எந்த இடத்துல வச்சு கூப்பிடுற? பொள்ளாச்சியில உட்கார்ந்துட்டு கூப்பிடுற, திருப்பூர்ல உட்கார்ந்துட்டு கூப்பிடுற, கோயம்புத்தூர்ல உட்கார்ந்துட்டு கூப்பிடுற, ஒரு நேரத்துல ஆயிரம் பேர் கூப்பிடுற. இந்த ஆயிரம் அவர் கேட்கும் நினைக்கிற. அப்ப இந்த கேட்கிற திறன் யாருடைய திறன்? இது அல்லாஹ்வுடைய திறனா மனுஷன் திறனா? நீ அவருக்கு இருப்பதாக நம்புறிய, அது என்ன திறன்? அல்லாஹ் கேட்கிற மாதிரி கேட்பார் அர்த்தம் அதுக்கு. அல்லாஹ் எப்படி எத்தனை பேர் கூப்பிட்டாலும் கேட்பானோ, எங்கிருந்து அழைத்தாலும் கேட்பானோ, அதே மாதிரி எங்களுடைய சாகுல மீது ஆண்டவர் கேட்பார் அப்படின்னா முடிஞ்சு வச்சுக்காத. நீ என்ன ஒரு இறைவன் எங்க நம்பி இருக்கிற? இறைவன் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற பேச அடிபட்டு போச்சா இல்லையா? அப்ப அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைங்கிற இந்த அடிப்படை விஷயத்திலேயே நம்ம என்ன பண்றோம்? ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். மனுஷனையும் அல்லாஹ்வையும் வேறுபடுத்தி காட்டுற மார்க்கம் Islam. உயிரோட இருக்கிறவனா இருந்தாலும் சரி, செத்தவனா இருந்தாலும் சரி, மனிதன்கிற நிலைமைக்கு மேல ஒரு சக்தி அவனுக்கு இருப்பதாக நம்புவதை Islam மறுக்கிறது. நபிமார்களுக்கும் அது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கிடையாது. எத்தனை பேர் நபிகள் நாயகத்தை காலில் வந்து உழுவுறேன்டாங்க, ஒத்துக்கிட்டாங்களா? உழுவுறதா இருந்தா அவங்க காலில் உழுவலாம்ல. ஒரு மனுஷன் காலில் விழுவுறதுக்கு அனுமதி இருந்தா அதுக்கு தகுதியான ஆள் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஏன் அவ்வளவு அப்பழுக்கு இல்லாத பரிசுத்த வாழ்க்கை. காலில் விழுவதற்கு சிலர் முன் வந்த போது என்ன சொன்னார்கள்? லவ் குன்து ஆமுர் அஹதன் ஐ யஸ்ஜுதலி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுதலி ஜௌஜிஹா. ஏன்பா என் காலில் உழுவுறேன்னு சொல்றீங்களே, நபிகள் நாயகம் சொல்றாங்க, என் காலில் உழுவுறேன்னு சொல்றீங்களே, இதை நான் அனுமதிப்பதாக இருந்தால், ஒரு மனுஷன் காலில் இன்னொரு மனுஷன் உழுவுறத அனுமதிக்கிறதா இருந்தா, உலகத்தில எல்லாம் ஒரு விஷயத்தை அனுமதிச்சிருக்கிறான், அதை அனுமதிச்சிருப்பேன். உலகத்துல எதை அனுமதிச்சிருந்தா அன்னைக்கு புருஷன் காலில் பொண்டாட்டி உழுவணும் வச்சிருந்தானா இல்லையா? அந்த காலத்துல புருஷன் தெய்வம், புருஷன் காலில் என்ன செய்யணும்? வெள்ளன்மா இந்த பொம்பளை எந்திரிச்சிட்டானா காலை தொட்டு கும்பிட்டு தான் என்ன செய்யணும், எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லி வச்சிருந்தானுவ. இது உலகம் பூரா இருந்துச்சு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அடை ஒரு மனுஷன் காலில் ஒரு மனுஷன் உழுவுறன்னு கேட்கறீங்களே, உலகம் பூரா புருஷன் காலில் பொண்டாட்டி உழுவுன்னு சொல்றீங்களே, அதை தடுத்தவன் நான் சொல்ல சொல்றாங்க. அதுக்கே தடை விதித்தவன் நான். கணவன் காலில் மனைவி விழக்கூடாது என்று சொன்ன நான் என் காலில் விழுவது ஒத்துக்கிறவேனா? நான் அனுமதிப்பதாக இருந்தால் அதை அனுமதித்திருப்பேன். அது உலகமெல்லாம் ஒத்துக்கொண்ட ஒரு உண்மையாக இருந்தது. அதை எதிர்த்து புரட்சி பண்ணா என் காலில் உழுவுற ஒத்துக்கிறவேனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் காலில் மக்கள் வந்து விழ அனுமதி கேட்ட பொழுது வன்மையாக மறுக்கிறார்கள். இதுல என்ன விளங்குது? நபிகள் நாயகமாக இருந்தால் கூட நம்முடைய சுயமரியாதையை தலையை கொண்டே கீழே வைக்க கூடாது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நம்ம பணிய வேண்டும், அடிபணிய வேண்டும். நபிகள் நாயகத்தில் எவ்வளவு பேர் வந்து வறுமையை முறையிட்டார்கள். உடனே நான் தர்றேன்னு சொன்னாங்களா? அல்லாஹ்விடத்துல கேளுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்விடத்துல அவன் அவருக்காக துவா செய்தார்களே தவிர, பசியா இந்தா வச்சுக்க, நோயா இந்தா போயிடுச்சு வச்சுக்க, இது இது மாதிரியான ஒரு வேஷம் கட்டினாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவங்களுடைய மகன் இறந்துடுறாரு. இப்ராஹிம் ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்து அதை எடுத்துடுறான். இறந்த அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்த அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்ததுனாலதான் வானமே துக்கம் அனுஷ்டிக்குது. சூரிய கிரகணம்னா பகல்ல சூரியன் தெரியாது, அதான சூரிய கிரகணம். பகல்ல சூரியனுக்கும் பூமிக்கு நடுவுல சந்திரன் வந்து மறைச்சிரும், அதுக்கு பேர் தான் சூரிய கிரகணம். அப்ப சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது சந்திரன் அந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியை பூமியில படாம தடுத்து பட்ட பகல்ல இருட்டாக்கி விடுகிறது பாருங்க, அது சூரிய கிரகணம். இது நபிகள் நாயகம் காலத்தில் ஏற்பட்ட உடனே நபிகள் நாயகத்துடைய மகனுடைய மரணத்திற்காக இயற்கை கூட துக்கம் அனுஷ்டிக்கிறது என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ் தனக்கு சாதகமா பயன்படுத்தினாங்களா? வந்து கண்டிக்கிறாங்க, இல்ல, யாருடைய மரணத்திற்கும் யாருடைய பிறப்பிற்கும் இது ஏற்படாது, இது இறைவன் வகுத்த நியதி, அந்த நியதிப்படி நடக்கிறது. அந்த மாதிரி ஒரு காட்சியை காணும் பொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். ஏன் அப்படி சொன்னாங்க? நேர் நேர்கோட்டில் வருது, ஆபத்தான கட்டம். சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சந்திர கிரகணம் ஏற்படுவதாக இருந்தாலும் மூன்றும் ஒரே கோட்டில் வரும். சூரியன், பூமி, சந்திரன், இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் இப்படி இப்படி நேர்கோட்டில் வந்தா தான் கிரகணம் ஏற்படும். ஒரே நேர்கோட்டில் நேர்கோட்டில் வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொன்னுடைய இழுக்கும் திறன், இதனுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடி போச்சுன்னு வைங்க, இது ரெண்டும் இழுத்தா முடிஞ்சு வச்சுக்காத, சுக்குனோட தெரிச்சு போயிடும். அப்ப அது ஒரு ஆபத்தான ஒரு கட்டம். இந்த கிரகணம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னு ஒரு அறிவியலை சொன்னார்களே தவிர என்ன சொல்லல, என் மகனுக்கு தாமா நான் லேசப்பட்ட ஆளா, நீங்க மாதிரி ஆளானா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அதனாலதான் இறைவன் எனக்காக இதை மாத்தணும் அப்படி சொன்னாங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அவர்களையும் மனிதர்கிற இடத்துல வைக்கக்கூடிய மார்க்கம், அவங்களை உருவமாக வரையாத மார்க்கம், அவங்களுக்கு சிலை வடிக்காத மார்க்கம். அமெரிக்காவுல நபிகள் நாயகத்துக்கு சிலை வடித்த போது எதிர்த்து போராடிய சமுதாயத்தை உருவாக்கிய மார்க்கம். ஒவ்வொருத்தனையும் எங்க தலைவருக்கு சிலை வேணும்னு கேட்கிறான், வச்ச சிலையை எடுக்க சொன்ன சமுதாயம் நம்ம. அமெரிக்காவில உச்ச நீதிமன்றத்தில்.